ஹலோ நண்பர்களே, எப்பேற்பட்ட சர்க்கரை நோயையும் எளிதில் குணப்படுத்தும் பத்து நிமிட ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். தேவையான பொருட்கள்: பெரிய நெல்லிக்காய் ஒன்று, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன். செய்முறை: முதலில் நெல்லிக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து மிக்சி ஜாரினை எடுத்து அதில் நறுக்கி வைத்துள்ள நெல்லிக்காய் மற்றும் ஒன் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் சிறிதளவு வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து நன்கு அரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது இதனுடன் முன்னூறு மில்லி அளவிற்கு சூடான தண்ணீர் சேர்த்து நன்கு கலந்து வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வளவுதாங்க. சர்க்கரை நோய்க்கு எளிமையான மருந்து ரெடி. பயன்படுத்தும் முறை: இந்த கோல்டன் ரெசிபியை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். தினமும் இவ்வாறு குடித்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். நன்மைகள்: சர்க்கரை நோயினால் உண்டாகும் உடல் அசதி, பலவீனம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை நீக்குகிறது. மேலும் கண் பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், நரம்புகளில் உள்ள பிரச்சனைகள் போன்றவற்றை குறைக்கிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. புற்றுநோய் மற்றும் ஒவ்வாமைகளை தடுக்க உதவுகிறது. பாதங்களில் வலி, எரிச்சல் போன்றவற்றை குணப்படுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுக்குள் வைக்கிறது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.